சிக்னேச்சர் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமையும் சுக்கிர பகவானின் பூஜையும் அந்த தினத்துல நம்ம எவ்வளவு வழிபட்டாலும் அந்த நாளுக்கு சிறப்பை எந்த நாளாலும் தர முடியாது அப்படிங்கிற விஷயம் நிறைய நாம சொல்லியிருந்தாலும், இன்னைக்கு நம்ம சொல்ல போற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம ஆலயங்கள் வழிபடுவதும் இல்லத்தில் பூஜை செய்வதும் மிக மிக முக்கியமான ஒன்று. இதுல ஆலயத்தில் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். ஆலயங்களில் இருக்கும் விருட்சத்திற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், எத்தனை வாரம் செய்தால் நமக்கு பண கஷ்டம் நீங்கிவிடும், பணம் வந்து சேர ஆரம்பிக்கும், பணம் என்ற கஷ்டங்கள் இருக்கவே இருக்காது வாழ்க்கையில அப்படிங்கிறத பத்தி நாம பார்க்க போறோம். இப்போ வில்வ மரம் என்பது பெரும்பாலும் சிவபெருமானின் ஆலயங்களில் இருப்பதுண்டு. வில்வம் அப்படின்னாலே சிவன் கடவுள் ஆலயத்துல கண்டிப்பாக இருக்கும். அந்த வில்வ மரத்துக்கு தான் நீங்க வெள்ளிக்கிழமையான பூஜை செய்யணும். பூஜை செய்வதற்கு மிகவும் உகந்த நேரம் அதிகாலை நேரம். அதிகாலை என்பது மிக மிக சிறந்த நேரம். எப்பொழுதும் பூஜை நேரம் அதிகாலை ஆறு மணியிலிருந்து பன்னிரண்டு மணிக்குள் சிறந்ததாக இருக்கும். அடுத்து பிரம்ம முகூர்த்த பூஜையும் நன்றாக இருக்கும். ஆனால் இந்த ஆறு டு பன்னெண்டு அந்த ஆறு மணி நேர பூஜை மிக மிக அற்புதமான பூஜை நேரம் ஆகும். அந்த நேரத்துல நீங்க வில்வ விருட்சம் இருக்கும் ஆலயத்திற்கு சென்று அங்கே நீங்க மூலவரை தரிசனம் பண்ணிட்டு நீங்க எப்படி பூஜை பண்ணணுமோ அந்த பூஜையெல்லாம் முடிச்சிடுங்க. முடிச்சிட்டு அந்த வில்வ மரத்துக்கு அடியில போய் நீங்க பால் எடுத்துட்டு போங்க. நீங்க பால் எடுத்துட்டு போறது வந்து மிகச்சிறிய அளவுல, நிறைய பால் எடுத்துட்டு போகணும்னு இல்லை. நீங்க அப்படியே நிறைய எடுத்துட்டு போனாலும் அங்கே இருக்கும் புற்றுக்கு நீங்க அந்த பாலை ஊத்திட்டு மிக கொஞ்சமா அந்த பால் எடுத்துட்டு போய் அந்த வில்வ மரத்தின் கீழ் அடியில் குனிந்து உங்களுடைய தலை குனிந்து நீங்க அந்த வில்வ மரத்துக்கு இந்த பாலை அங்கே ஊற்றி ஒரு ரூபாய் நாணயம் நீங்க எடுத்துட்டு போகணும், அல்லது ஆறு ரூபாய் நாணயம் நீங்க எடுத்துட்டு போகலாம். ஆறு ரூபாய் நாணயத்தையும் அந்த விருட்சத்துல நீங்க வச்சிடணும். அதை யார் எடுத்தாலும் சரி, அது நீங்க அதை பத்தி கவலைப்படக்கூடாது. அந்த நீங்க அங்க இருக்க பூமியில புதைச்சி வச்சாலும் சரி, ஆனா அந்த ஆறு ரூபாய் நாணயத்தை அந்த விருட்சத்தோடு நீங்க வச்சிடணும். அடுத்து அந்த பாலை நீங்க ஊற்றி ஊற்றி விட்டு அங்கே ஒரு கற்பூரம் ஏற்றி வழிபடலாம். வழிபட்டு அந்த வில்வ மரத்தை ஆறு முறை வலம் வர வேண்டும். ஆறு முறை வலம் வந்து அடுத்து நீங்க பண்ண வேண்டிய பூஜைகளை பண்ணலாம். அப்படி நீங்க பண்ணும் பொழுது அந்த வில்வ இலைகள் கீழே உதிர்ந்தாலோ வில்வ காய்கள் ஏதேனும் உங்களுக்கு கிடைத்தாலோ அதை நீங்க அங்க இருக்கிற அர்ச்சகர்கள் கிட்ட கேட்டுட்டு உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வரலாம். அது மிக மிக நல்லது. வில்வ பழங்களோ வில்வ கொட்டையோ வில்வ இலைகளோ வீட்டில் இருப்பது மிக மிக நன்மையை தரும். அப்படி எடுத்துட்டு வரலாம், கேட்டுட்டு எடுத்துட்டு வரலாம், அல்லது அவங்களுக்கு ஒரு பத்து ரூபாய் நீங்க கொடுத்துட்டு எடுத்துட்டு வரலாம். ஆலயத்தில் எதுவாக இருந்தாலும் நாம அதை எடுத்துட்டு வரக்கூடாது, யாருக்கிட்டையும் கேட்காம எடுத்துட்டு வரக்கூடாது. அடுத்து இந்த பூஜையை நீங்க ஆறு வாரங்கள் தொடர்ந்து செய்வதால் உங்களுக்கு அந்த பண பிரச்சனை என்பது வாழ்க்கையில் இல்லாமலே போய்விடும். அல்லது நாங்க வாழ்நாள் முழுவதும் செய்யறோம் அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம், தவறேதும் கிடையாது.
இப்படி பால் ஆனா முழுவதும் ஊற்றி அந்த இடத்தை எல்லாம் எதுவும் செய்யக்கூடாது. நீங்க ஒரு ஆறு சொட்டு பால் கூட நீங்க ஊற்றினால் போதுமானதாக இருக்கும். ஆக அந்த இடத்துல நீங்க பால் விட வேண்டும், அவ்வளவுதான். இப்படி நீங்க செய்து கொள்ளலாம். இது வாழ்நாள் முழுவதும் செய்யக்கூடிய பூஜையாகவும் வெள்ளிக்கிழமை விருட்சங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு மிக அற்புதமான வில்வ விருட்ச சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ள மகாலட்சுமி சொரூபம், பணப்பிரச்சனை பணத்தடைகள் நீங்க அப்படிங்கிற ஒரு சாஸ்திர நூல்ல இருந்து எடுக்கப்பட்ட இந்த பதிவு. இதை நீங்க வாழ்நாள் முழுவதும் செய்யலாம், எப்பொழுது வேணுமானாலும் செய்யலாம். ஆனா வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆறிலிருந்து பன்னெண்டுக்குள்ள நீங்க இந்த பூஜை செஞ்சுக்கலாம். அப்ப அதற்கு உகந்த நேரம் அப்படிங்கிறது சுக்கிர நேரமாகிய அதிகாலை ஆறு டு ஏழுக்குள்ள இந்த பூஜையை செய்வது மிக மிக சிறப்பானது. இந்த பூஜையை செய்து உங்களின் பண கஷ்டங்கள் மன கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நீங்க வாழ்நாள்ல நன்றாக இருக்க வேண்டும் என்றால், பணத்தடை நீங்க வேண்டும் என்றால் இந்த எளிதான பூஜையை நீங்கள் செய்து கொள்ளலாம். ஆனால் மகா சக்தி வாய்ந்த பூஜை இது, செய்து கொள்ளலாம். இந்த பூஜையை செய்யும் பொழுது அங்கே நந்தியம் பெருமார் இருந்தார் என்றால் அவரிடம் காதுகளில் உங்கள் வேண்டுதல்களை கூற வேண்டும். கூறி இந்த மாதிரி நான் வில்வ விருட்சத்திற்கு வேண்டுதல் செய்ய போறேன், நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று நந்தி பெருமாள் இருப்பார் இல்லையா, அவர்கிட்ட காதுகளில் நீங்க கூறிவிட்டு இதனை நீங்கள் செய்தாலும் மிக மிக எளிதான முறையில உங்கள் வேண்டுதல் நிறைவேறும், பணம் வர தொடங்கும். இதனையும் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.